எப்பயும் டிஃபனுக்கு என்னடா சட்னி செய்யறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. இந்த தக்காளி சட்னியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இதோடைய ரெசிபி தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இதுக்கு நான் பெரிய சைஸ்ல நாலு தக்காளி எடுத்து ரஃபா கட் பண்ணி மிக்சர் ஜார்ல சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ்ல வெங்காயத்தை ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் தண்ணி எதுவுமே ஊத்தாம நல்லா விழுத அரைச்சு எடுத்துக்கிட்டேன். இப்ப கடாயில மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலா தேவைப்படும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அரைச்சு வச்சிருந்த தக்காளி விழுதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். இது சேர்க்கும் போது நல்லா சடசடன் தெரிச்சு வரும். அதனால கவனமா வந்து சிம்ல வச்சு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு முக்கால் டீஸ்பூன் போல காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுட்டேன். இது ஃபுல்லா சிம்ல வச்சு தான் குக் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நல்லா வெளியில வந்து தெரிச்சு வந்துடும். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் எடுத்து பரிமாறினீங்கன்னா சூப்பரான சுவையில தக்காளி சட்னி ரெடி.